Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ரொம்பவே வருத்தப்பட்டு கதறி அழுகுறாங்க தமிழ் வந்து. என்னமா சொல்கிறேன், அப்போ நான் ப்ரெக்னெண்ட்டாக இல்லையான்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க. ஆமாம், நீ ப்ரெக்னெண்ட்டாக இல்லை தமிழ், எனக்கு வேற வழி தெரியல, உன்னை நான் அந்த குடும்பத்தில் வாழ வைக்கணுன்றதுக்காக தான் இப்படி ஒரு முடிவு எடுத்தேன், அது என்னுடைய தப்பு தான், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிடு தமிழ்னு சொல்லிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டும் ஃபீல் பண்ணியும் அழுதுட்டு இருக்காங்க. உடனே தமிழ், அதுக்கு நீ என்னை ஒட்டு மொத்தமாக கொன்று போட்டிருக்கலாம் இல்லைம்மா, நான் ரொம்பவே சந்தோஷமா செத்தாதோ போயிருப்பேன், இப்பதான் வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே என்னை மன்னிச்சு ஏத்துக்கிற ஒரு நிலைக்கு வந்தாங்க, மறுபடியும் இப்படி ஒரு பொய்யை சொல்லி என்னை இப்படி வந்து தர்ம சங்கடத்துல கொண்டு வந்துட்டியே, இதுக்கு மேல நான் எதுக்காக உயிரோடு இருக்கணும், நான் உயிரோடு இருக்க மாட்டேன்னு சொல்லி பயங்கரமா ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே நம்ம தமிழ் கிட்ட வந்து தமிழோட அம்மா வந்து, நானே வீட்டில் இருக்க எல்லார்கிட்டையும் சொல்றேன், இதுல எந்த தப்பும் தமிழ் மேல கிடையாது, தமிழ் மேல எந்த தப்பும் இல்லை, எல்லா தப்புக்கும் காரணம் நான் தான் நல்லா சொல்லிடுறேன், தயவு செஞ்சு இப்படி பண்ணாதுன்றாங்க. இல்ல இதுக்கு மேல நான் உயிரோடு இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பக்கத்துல இருக்க கத்தி எடுத்து தமிழ் வந்து கையை கிழிச்சுக்கிறாங்க. என்னை யாரும் காப்பாத்தாதீங்க, ஒருவேளை நீங்க காப்பாத்தினாலும் நான் உயிரோடு இருக்க மாட்டேன்னு சொல்லிட்டு பயங்கரமா ஃபீல் பண்ணி கதறி அழுதுட்டு இருக்காங்க தமிழ். இதை நினைச்சு பயங்கரமா ஃபீல் பண்ணிட்டு வீட்டுல இருக்கவங்க எல்லாருமே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. இப்ப தமிழை பத்தின உண்மை தெரிய வந்தா சேது என்ன செய்ய போறாங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.